السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா தன்னை பற்றி அறிமுகப்படுத்துவதற்காக வேண்டி வேதங்களை, குர்ஆனை அல்லாஹ் தந்தது போன்று உலகத்திலே தான் படைத்த படைப்புகளை வைத்து தன்னை விளங்கிக் கொள்ளுமாறு சொல்கின்றான். அல்லாஹ் ஒமின் ஆயாத்தி வ ஆயத்துல் லஹும், அல்லாஹ்வை புரிந்து கொள்வதற்கு அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய அத்தாட்சிகள், அடையாளங்கள் என்று சொல்லும் அடையாளங்களில் ஒன்றுதான் சந்திரனாக இருக்கின்றது. மூணு. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இதை தன்னை புரிந்து கொள்வதற்குரிய ஒரு அடையாளமாக, ஆயத்தாக அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டி இருக்கின்றான். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, சந்திரன் இதை பற்றி அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது நூர் என்று சொல்கின்றார். சூரியனின் வெளிச்சத்தை பற்றி சொல்லும் பொழுது தியா என்று சொல்கின்றார். ஹுவல்லதி ஜஅல ஷம்ஸ தியாஅன் வல் கமர நூரா. அல்லாஹ் சூரியனை அதில் தியா என்ற வெளிச்சத்தை வைத்திருக்கின்றான். வல் கமர நூரா, கமரிலே அல்லாஹ் நூர் என்ற பிரகாசத்தை வைத்திருக்கின்றான். உலமாக்கள் சொல்கின்றார்கள், தியா என்றால் நேரடியான வெளிச்சம், நூர் என்றால் அது என்ன ஒரு இடத்திலிருந்து பட்டு வரக்கூடிய வெளிச்சம். நமக்கு தெரிந்த ஒரு சயின்ஸுடைய அறிவுதான், சந்திரனிலிருந்து வெளியாகக்கூடிய அந்த வெளிச்சம் அது தானாக வெளியாகக்கூடிய வெளிச்சம் கிடையாது, அது சூரியனிலிருந்து பட்டு வரக்கூடிய ஒரு வெளிச்சமாக அது இருக்கின்றது. அதை சுட்டி காட்டுவதற்காக வேண்டிய அரபியில் இருக்கக்கூடிய வார்த்தை தான் நூர் என்ற வார்த்தையாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நாளை அதன் முடிவை கண்டுகொள்வதற்கு அல்லாஹு தாலா சூரியனை வைத்திருப்பது போன்று மாதத்தை முடிவு செய்வதற்கு அல்லாஹு தாலா சந்திரனை வைத்திருக்கின்றார். யஸ்அலூனக அனில் அஹில்லா குல் ஹிய மவாகீது லின்னாசி வல் ஹஜ். மனிதர்கள் வந்து, முஷ்ரிகூன்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் பிறைகளை பற்றி கேட்டார்கள். அல்லாஹு தாலா சொல்கின்றான், மக்கள் தங்களது நேரங்களை முடிவு செய்வதற்காக வேண்டி அல்லாஹு தாலா தந்திருக்கக்கூடிய விடயங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். வல் கமர கத்தர்நாஹு மனாசில் ஹத்தா ஆத கல் உர்ஜூனில் கதீம். அல்லாஹு தாலா சந்திரனை பல கட்டங்களாக பிரித்து பிரித்து வைத்திருக்கின்றான். தேய்பிறை, முழு பிறை என்று ஒவ்வொரு கட்டங்களாக அல்லாஹு தாலா சந்திரனை வைத்திருக்கின்றான். இதை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே மிக தெளிவாக சொல்லி காட்டியிருக்கின்றான். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, முஷ்ரிகூன்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வீழ்த்துவதற்காக வேண்டி பல முயற்சி செய்தார்கள். ஒரு தடவை வந்து கேட்டார்கள், நீங்கள் அல்லாஹ்வுடைய நபி என்று சொல்வதற்கு ஒரு அத்தாட்சியை காட்டுங்கள், சந்திரனை பிளந்து காட்டுங்கள் என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சைக்கிளை செய்தார்கள், சந்திரன் இரண்டாக பிளந்தது. அப்படி சொல்லியும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இது இவரது சூனியமாகத்தான் இருக்கின்றது, வானத்துக்கும் இவர் சூனியம் செய்து விட்டார் என்று சொல்லி அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள். அல்லாஹு தாலா சந்திரனை பற்றி ஒரு சூறாவை குர்ஆனிலே வைத்திருக்கின்றான். இக்தரபத்திஸ் வன்ஷக்கல் கமர். எப்பொழுது இவர்கள் இதை மறுத்தார்களோ அப்பொழுது இறக்கிய சூரா தான் இது. இக்தரபத்தி ஸாஅத்து வன்ஷக்கல் கமர், சந்திரன் இரண்டாக பிளப்பது கியாமத் நெருங்கிவிட்டதற்கு அடையாளம். அல்லாஹ் சொல்கின்றான், கியாமத் நெருங்கிவிட்டது. வன்ஷக்கல் கமர், சந்திரன் பிளந்து விட்டது. சந்திரன் பிளப்பது அது கியாமத் நெருங்கிவிட்டதற்கு அடையாளம். இவர்கள் எந்த அத்தாட்சிகளை கண்டாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அதை சூனியம் என்றுதான் சொல்வார்கள் என்று அல்லாஹு தாலா அந்த சூரத்துல் கமருடைய ஆரம்பத்திலே சந்திரன் பிளந்த வரலாறை பற்றி சொல்லி காட்டி இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் ஏற்படும் பொழுது சில முறைகளை கடைபிடிக்குமாறு சொன்னார்கள். இந்த சந்திரனும் சூரியனும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள். இதை வைத்து நாம் அல்லாஹ்வை புரிந்து கொள்ள வேண்டும். உலகமே இந்த சந்திரன் சூரியன் மூலமாகத்தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இது இல்லை என்றிருந்தால் உலகமே இயங்க மாட்டாது. ஒரு கேள்வி அல்லாஹு தாலா ரெண்டு கேள்விகளை அல்லாஹ் கேட்கின்றான் சூரத்து ரூமில் என்று நினைக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, குல் அரஐத்தும் இன் ஜஅலல்லாஹு அலைக்குமுல் லைல சர்மதன் இலா யௌமில் கியாமா. இரவை கியாமத் வரைக்கும் இரவாகவே அல்லாஹ் வைத்து விட்டால் யாரால் வெளிச்சத்தை கொண்டு வர முடியும்? அஃபலா தஸ்மஊன், நீங்கள் கேட்க மாட்டீர்களா? பகலை பகலாக வைத்து விட்டால், இருளே வரவில்லை என்றிருந்தால், நிம்மதியாக உறங்கக்கூடிய தூக்கம் அந்த இரவை நீங்கள் காணாவிட்டால் யாரால் வெளிச்சத்தை கொண்டு வர முடியும்? யாரால் இருளை கொண்டு வர முடியும்? அஃபலா துப்சிரூன், நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் மூலமாகத்தான் பகலையும் இரவையும் அல்லாஹ் தந்திருக்கின்றான், சந்திரனையும் சூரியனையும் அல்லாஹு தாலா தந்திருக்கின்றான் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டியிருக்கின்றான். இந்த அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் ஏதாவது குறைபாடு வருகின்றதா? இந்த சந்தர்ப்பத்திலே அல்லாஹ்வுடைய சிந்தனையை நாம் கூட்டிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய சிந்தனையை நாம் கூட்டிக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய முக்கியமான வழிகாட்டல் தான் சலாத்துல் ஹுசூஃப் என்பது. சலாத்துல் ஹுசூஃப் என்றால் சந்திர கிரகண தொழுகை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 ரக்காத் தொழுவார்கள், வித்தியாசமாக தொழுவார்கள். இதற்கு முன்னால் மஸ்ஜிதில் நாம் தொழுதிருக்கின்றோம். கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்பீர் கட்டுவார்கள், நீண்ட சூறாவை ஓதுவார்கள், ருக்குவுக்கு செல்வார்கள். சமிஅ அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொல்லாமல் மீண்டும் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி முன்னால் ஓதிய சூறாவை விட குறைவாக ஓதுவார்கள். அதற்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருக்கு சுஜூத் செய்வார்கள். இரண்டாவது ரக்காத்துக்கு எழும்புவார்கள், எழும்பி சூரா ஃபாத்திஹாவை ஓதுவார்கள், இன்னும் ஒரு சூறாவை ஓதுவார்கள், ருக்குவுக்கு செல்வார்கள். சமிஅ அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொல்லாமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் சூரா ஃபாத்திஹாவை ஓதி ஒரு சூறாவை ஓதிவிட்டு அதற்கு பின்னால் ருக்கு சுஜூத் செய்து அவர்கள் தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். நீண்ட தொழுகையாக இருந்தது. நாம் அப்படி தொழ போவதில்லை. மனிதர்களது நிலைமைக்கேற்றவாறு சாதாரணமாக ஒரு 20 நிமிஷம் 30 நிமிஷம் தான் நாம் இந்த தொழுகையை தொழப்போகின்றோம். இரண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய வழிகாட்டல் தான் சதக்காவை கொடுக்க வேண்டும். நீங்கள் இப்படி சந்திர கிரகணம் ஏற்படுவதை நீங்கள் கண்டால் நீங்கள் சதகா கொடுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். இதே போன்று நீங்கள் தொழுகையில் ஈடுபடுங்கள், சதகா கொடுங்கள், துஆ செய்யுங்கள். இந்த நிலைமை நீங்கும் வரைக்கும் நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்யுமாறும் அல்லாஹ்வை திக்ர் செய்யுமாறும் சொல்லியிருக்கின்றார்கள். இதே போன்று இதை காணும் பொழுது கபருடைய வேதனையிலிருந்து பாதுகாப்பு தேடுமாறும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டி இருக்கின்றார்கள். இதை நீங்கள் கண்டால் நீங்கள் கபருடைய வேதனையை விட்டும் பாதுகாப்பு தேடுங்கள் என்று 5 வழிகாட்டல்களை சொல்லியிருக்கின்றார்கள். தொழுகை, இதே போன்று சதகா, துஆ, அல்லாஹ்வை அதிகமாக தக்பீர் தஹ்லீல் சொல்வது, இதே போன்று கபருடைய வேதனையை விட்டும் பாதுகாப்பு தேடுவது, இந்த 5 விடயங்களும் ஹதீஸிலே சொல்லப்பட்ட விடயங்களாக இருக்கின்றது. வேறு சில விஷயங்கள் பேசப்படுகின்றன. இதை செய்யக்கூடாது, கர்ப்பிணியாக பிரெக்னெட்டாக இருக்கக்கூடிய பெண்கள் இப்படியெல்லாம் செய்யக்கூடாது என்றெல்லாம் அது பேசப்படுவது அது மார்க்கத்தில் சொல்லப்பட்ட விடயங்கள் அல்ல. நாம் மார்க்கத்தை சரியாக விளங்கி அதில் இருக்கின்றவாறு நாம் அதை செய்வது மார்க்கம் காட்டக்கூடிய வழிகாட்டலாக இருக்கின்றது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இப்படியான நிகழ்வின் பொழுது படிப்பினை பெற்ற கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.